வணக்கம். இந்த காலகட்டத்தில் நம்ம ஜாப் கிடைக்கிறத பற்றி ரொம்ப பேசியிருப்போம். ஜாப் ஏன் கிடைக்கல அப்படின்றத வந்து ரொம்ப விலாவாரியாக பேசியிருப்போம். ஆனால் நம்ம சேனல் வந்து மக்கள் மத்தியில், அதுவும் தமிழர் மத்தியில், அதுவும் நான் ஆரம்பித்த காரணமே வந்து சென்னையும் அதுவும் வட சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சந்து பொந்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞருக்கும் இது போய் சேரணும் அப்படின்றது தான் மெயின் காரணம். ஏன்னா வட சென்னைன்றது வந்து ஒரு சென்னையில் வந்து ஒரு இரண்டாம் தரமாக பார்க்கப்பட்ட பகுதி. ஆனால் இப்போ வந்து மிக வளர்ந்த பகுதியாகவும் அதுதான் இன்னைக்கு வந்து வெள்ள பாதிப்புன்னு ஏற்பட்டு தான் வட சென்னையா தென் சென்னையானா தென் சென்னை தான் பாதிப்பு இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வட சென்னையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து சமூகத்துல இருந்து ஒதுக்கப்பட்டு இல்லைன்னா ஒரு இரண்டாம் தரமாக பார்க்கப்படுறப்போ அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை நிறைந்தவர்களும் மிகப்பெரிய புத்திசாலிகளும் நிறைய ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக, அதுவும் கபடி ஃபுட்பால்லாம் இங்கே ரொம்ப நல்லா விளையாடக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. எங்களுடைய புளியந்தோப்பு பகுதியிலும் சரி, வியாசார்பாடியும் சர்மா நகரும் அயனாவரம் இது மாதிரி இடங்கள்லாம் இருக்கக்கூடிய இளைஞர்களும் இப்போ வந்து காலகட்டங்கள் மாறி தேர்ட் ஜென்ரேஷன் வந்தப்போ நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்கன்றவங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு டிப்ஸ் ஆகும், அவங்களுக்கு கொஞ்சம் வழி நடத்துறதுக்கும் நம்ம நேரடியாக அணுக முடியலனா கூட ஒரு யூடியூப் சேனல் மூலிமா அணுக முடியும் அப்படின்றதுனால அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபைல் கிடைக்கணும் அப்படின்றது தான் இது ஆரம்பிச்சது. இருந்தாலும் நிறைய இடங்களுக்கு இது போகல. ஆனால் தமிழகத்தை தாண்டி பல நாடுகளுக்கு போயிருந்தாலும் நம்ம யாருக்கு போகணுமோ தமிழர்களுக்கு நான் ஃபுல்லாக போய் சேர்ந்துச்சானா போகல. அது ஏன் காரணம்னா நம்மளுக்குள்ள மத்தியில நிறைய சேனலை பார்க்கறதுனால இது மாதிரி ஒரு சேனலை ஒரு குப்பைன்னு ஒதுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் குப்பைகள் நடுவில் இது மாதிரியான ஒரு 4 பேருக்கு அறிவுபூர்வமாக சில விஷயங்கள் பேசணுன்றது தான் என்னுடைய டைமு. என்னுடைய பெரிய ஒரு செட்டப்லாம் இல்லாமல் தினமும் காலையிலேயோ இல்லைன்னா வாரத்துக்கு 2 வாட்டியோ நான் ஒரு சேனல்ஸில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். அது ஒரு இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். அவங்க படுற சில நிதர்சனமான வேலைவாய்ப்பு கிடைக்காம இருக்கக்கூடிய காரணங்கள் எப்படி கிடைக்கும் அப்படின்றதும் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உறுதி, மனம் தளராதீங்கன்றது தான் மிகப்பெரிய ஒரு மெசேஜாக போயிட்டு இருந்தது. அதையும் தாண்டி சில சமூக அக்கறை உள்ள சில விஷயங்களையும் நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் ஒரு மொபைல் இருக்கு. எல்லா விஷயங்களும் மொபைலில் பார்க்குறோம். இதையே வச்சுட்டு டிஜிட்டல் ப்ரொமோஷன் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. டிஜிட்டல் ப்ரொமோஷன்ஸ் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணி நீங்கள் ஒரு விஷயத்தை பிடிக்கலனா கூட அது பிடிச்ச மாதிரி உங்களை டெய்லி டெய்லி பார்க்க வச்சு உங்கள் ஒரு பொருளை வாங்க வைக்கிறதோ, இல்லைன்னா ஒரு கிளிக்கில் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைபர் ஆகிறதோ, இல்லைன்னா அதில் வந்து அதன் மூலிமா உங்களுடைய பர்சனல் டேட்டாஸை எடுக்கிறது, உங்களை மீண்டும் மீண்டும் ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது தான் நடக்குது. ஆக்சுவலாக நிறைய காரணங்களுக்காக சில பெரிய நிறுவனங்களே எந்த அளவுக்கு ஒரு கஸ்டமரை கவரணுன்றதுக்காகவே நிறைய லாஜிக்கெலாம் சொல்கிறாங்க. நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அல்வாவோ இல்லைன்னா நம்ம இதுல கோவிந்தப்ப நாயக்கர் ஸ்ட்ரீட்ல இருக்க அகர்வால் பவனுக்கோ எந்த டிஜிட்டல் ப்ரொமோஷனும் இல்லை. குவாலிட்டியை வச்சு நிறைய பேர் வந்தாங்க. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் பிராண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதை வேணா பிராண்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ பிராண்டிங், ஒரு பிராண்டுக்கு தான் வேல்யூ இருக்கும், அந்த பொருளுக்கு வேல்யூ இல்லை. ஒரே இட்லியை பல பேர் இப்போ விற்கிறாங்க, ஒரே பிரியாணியை பல பேர் விற்கிறாங்க, அந்த பிராண்டிங் பண்ணுறது தான். ஸோ இந்த பிராண்டிங்காக நம்ம வந்து தலையசைத்திடாமல், நம்மளுடைய மனம் இறங்கிடாமல், ஒரு குவாலிட்டியாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைகள்லையோ இல்லைன்னா பொருட்களையோ நீங்கள் வாங்குறப்போ அதனுடைய தரத்தை பார்த்து வாங்குங்க அப்படின்றது தான் இன்றைய மெசேஜ். ஸோ பிராண்டிங்ன்றது ஒரு டெக்னாலஜி, பிராண்டிங்ன்றது உங்களை ஒரு சைக்காலஜி, உங்களை வந்து சைக்காட்டிக்காக வந்து உங்களை வந்து மீண்டும் மீண்டும் பார்க்க வச்சு உங்களை வாங்க வைக்கிறது தான் பிராண்டிங், அதுவும் ஒரு டிஜிட்டல் பிராண்டிங். இது மாதிரி நேரத்தில் கன்சியூமர் அவங்கள நம்ம தான் மன உறுதியோட நம்ம பேக்கெட்டில் இருக்கக்கூடிய காசுனுடைய தரத்தையும் இந்த மாதத்தை எப்படி கடக்க போகிறோன்றத பட்ஜெட்டையும் பார்த்து தான் உங்கள் பொருளை தேவைன்னா வாங்குங்க, அப்படின்லாம் வாங்காதீங்கன்றது தான் இன்றைய மெசேஜ். அதே நேரத்தில் இந்த சேனலை நம்ம வடசென்னை மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் போய் சேரணும், ஒவ்வொருத்தரும் இதை பார்த்து பகிரணும், ஒவ்வொருத்தரும் இது பலனடையணும். நம்ம டிஜிட்டல் மீடியாவை பார்த்து எந்த விதத்திலையும் ஏமாறக்கூடாது. டிஜிட்டல் மீடியாவில் நடக்கிற ஷூட்டிங் எல்லாமே சிந்தட்டிக். சிந்தட்டிக்னா ஒரு பொருள், ஒரு சாப்பிடக்கூடிய பொருளை கூட ஒரு ஆர்டிஃபிஷியலாக பண்ணி ஒரு ஷூட்டிங் எடுத்து போடக்கூடியதுன்றதை நான் இங்கே மிகவும் என்னுடைய அனுபவத்தால் நான் சொல்கிறேன். ஏன்னா கன்சியூமராக நீங்கள் ஒரு பொருளை உங்கள் மேல் திணிக்கக்கூடாது. உங்களுக்கு தேவையாக இருந்தால் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். நன்றி.